ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்கா இல்லையா, அவன் வந்து பயங்கரமான ஒரு கோவத்துக்கு உள்ளாயிட்டா. அதுக்கு காரணம் அங்கே எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருந்துக்கிட்டு உட்கார்ந்த இடத்துலையே அவங்க டூருக்கு போயிருக்காங்க இல்லையா, அதாவது ஹனிமூனு, அந்த இடத்துல இருக்கிறவங்கள ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்காக அவங்க போடாத பிளான் வந்து கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, பயங்கரமாக தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பிளான் எல்லாத்தையுமே நடத்தி காட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் எவ்வளவோ பொறுமையாக இருந்தாங்க. ஆனால் அதுதான் எதுவுமே நடக்கலை. அதுக்கு பதிலாக அங்கே நடக்கிறதே வேறையாக இருக்குது. இவங்க தூரத்தில் இருக்கிறதுனால அங்கே இருக்கிற எதுவுமே உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கிற எல்லாமே அவங்களுக்கு தெரியுது, அங்கே என்ன நடக்குது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரையும் அந்த மல்லிக்கும் சரி விஜய்க்கும் சரி எந்த ஒரு ஆபத்துமே வரல. அதனால் செம்ம கோவத்தில் இருக்க நம்மளுடைய விஜய் வந்துட்டு ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு, இதுக்கு மேலே நான் பொறுமையாகவே இருக்க மாட்டேன், நானே அங்கே கிளம்பி வந்துடுறேன், உன்னை நம்பினது தப்பாக போச்சு, என்கிட்ட பணத்தை மட்டும் வாங்கிட்டு நீ எந்த ஒரு இதுவுமே அங்கே பண்ணவே இல்லை, இப்போ மட்டும் அந்த மல்லி செத்துட்டா அப்படின்ற ஒரு இதை வந்து எனக்கு கொடுக்குறியா, இல்லை உன்னை வந்து நான் வேறு ஏதாச்சும் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இல்லை மேடம், நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் என்ன பண்ணுறது, என்னால் எதுவுமே முடியல, எப்போ பார்த்தாலும் அந்த விஜய் வந்து கூடவே இருக்கார், நான் மட்டும் என்ன மேடம் பண்ணுறது, நானும் முடிஞ்ச அளவுக்கு தானே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன்னால் அந்த வெண்பா காச்சும் இல்லை அந்த மல்லிகாச்சும் யாருக்கு என்ன நடந்தாலும் சரி அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் ஏதாச்சும் ஒன்று நடக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு இவங்க சொல்ல, நீங்கள் சொல்லிட்டீங்க மேடம், இங்கே இருக்கிற எனக்கு தானே அந்த கஷ்டம் தெரியும், நானே அங்கே நொந்து நூடுல்ஸ் ஆகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ சகிச்சு போய் நின்றுட்டுருக்கேன், நான் என்ன பண்ணுறது மேடம் அப்படின்ட்டு இவர் சொல்ல, இதுக்காக தான் என்கிட்ட பணம் வாங்கினியா, இது சொல்கிறதுக்கு உனக்கு வெக்கமாக இல்லையா, இப்போ மட்டும் நல்ல செய்தி ஏதாச்சும் எனக்கு காதுக்கு குளிர்ச்சியாக சொல்லலை, அதுக்கப்புறம் உன்னை என்ன பண்ணணுன்னே தெரியாது, என் கம்பெனியோட மேனேஜர் வந்து எனக்கு நல்ல பழக்கம்தான், அவர் வந்து என்கிட்ட நிறையா கடன் வாங்கியிருக்காரு, அதனால் நான் சொல்கிற எல்லாத்தையுமே கேட்பார், அடுத்த நிமிஷமே உன்னை வேலையை விட்டு தூக்குனாலும் தூக்கிடுவார், அந்த சூழ்நிலைக்கு நீ போகக்கூடாதுன்னு நினச்சின்னா ஒழுங்கு மரியாதையா நான் சொல்கிறத செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, உடனே ஐயோ என்னடா அது பெரிய வம்பா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, இதை எப்படியாச்சும் முடிச்சு விட்டுறணும், இல்லைன்னா நம்ம கதை முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜேஸ்வரி வந்துக்கிட்டு, சரி நீ செய்கிறியோ செய்யலையோ அது இல்லை, ஆனால் நான் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட்டாச்சும் பண்ணு, ஒரு கொரியர் பாய் ஒருத்தன் வருவான், அவங்ககிட்ட ஒரு கிஃப்ட்டு கொடுத்து அனுப்புகிறேன், அந்த கிஃப்ட்டுக்குள்ளே பாம் இருக்குது, அதை மல்லிக்கிட்ட மட்டும் கொடுக்கணும், மல்லி தனியாக இருக்கிறப்ப விஜயும் வெண்பாவும் எங்கேயாச்சும் விளையாடவோ எங்கேயாச்சும் வெளியே அனுப்பிச்சி விட்டுட்டு அந்த மல்லி தனியாக இருக்கிறப்ப பாமை கொடுத்து விட்டுரு, அதுக்கப்புறம் அவள் பாம் பிளாஸ்ட் ஆகி செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை முடிச்சு விட்ருவோம், அதுக்கப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இதை பேசிகிட்டு இருக்காங்க. அது பாம் இருக்குன்னு தெரியாமையே இது மல்லிக்கிட்ட போக போகிறது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த கொரியர் பாய் வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் சிக்னல் கொடுக்குறாங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், அந்த விஜய் வந்து எங்கேயாச்சும் அமுச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜேஸ்வரியோட ஆள் இருக்கார் இல்லையா, அவர் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் அந்த பாம் இருக்கிறத மல்லிகிட்ட கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக மல்லி வந்து தனியாக இருக்கிற மாதிரி ஒரு இது பண்ணுறாங்க பிளானு. அந்த பிளானுக்கு வெண்பா குட்டியை இப்போ வந்து இங்கே அவங்க ரூம் கிட்ட போய் கதவை தட்டுறாரு. கதவை திறந்தோடனே, சார் சார் இங்கே சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு கேம் நடக்குது, அந்த கேமில் வந்து சின்ன குழந்தைங்களாம் கலந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களுடைய சார்பாக ஒரு அப்பாவோ இல்லை அம்மாவோ யாராச்சும் ஒருத்தர் தான் அங்கே கலந்துக்க முடியும். ஏன்னா க்ரௌடு அதிகமாகச்சுன்னா அங்கே கூட்ட நெரிசல் ஆகும்ல, அதனால் கொஞ்சம் ஏதாச்சும் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்ல, ஓ ஷியோர் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மல்லி நீ போயிட்டு வாங்க அப்படின்னா, இல்லைங்க நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு, டாடா டாடா நீங்களாச்சும் வாங்கடாடா, எனக்கும் விளையாட்டில் கலந்துக்கணும்னு ஆசையாக இருக்குடாடா அப்படின்னு சொல்ல, சரி வெண்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. நாங்கள் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறோம், நீ பத்திரமா இரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த கொரியர் பாய் வராங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் இப்போ தானே போனாங்க, அதுக்குள்ளே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து கதவை திறந்து பார்க்குறாங்க. அங்கே ஒரு கொரியர் பாய் இருக்காங்க. யார் நீங்கள், என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், எதுவா நான் வந்து விஜயோட ஆள் தான், விஜய் தான் உங்களுக்கு சர்ப்ரைஸாக இந்த கிஃப்ட்டை கொடுக்க சொன்னார், இந்த கிஃப்ட்டை வாங்கிக்கிட்டிங்கன்னா அவர் சந்தோஷப்படுவார், அவர் அங்கே தான் ஒளிஞ்சு நின்று பார்த்துருக்காரு அப்படின்னதும், ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட்டை வாங்கிக்கிறாங்க நம்ம மல்லி. அதில் வந்து பாம் இருக்குன்றது தெரியாமவே இவங்க அந்தக்கிட்ட அதை வாங்கிக்கிறாங்க. பாவங்க, அவங்களுக்கு உண்மை தெரியாது இல்லையா, அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதை வாங்கி வச்சுருக்காங்க. கொஞ்சம் நேரத்துலேயே அதை வெடிக்க போகுது அப்படின்றது தெரியாமல் அவங்க விஜய் கொடுத்தது அப்படின்றதுனால ரொம்ப சந்தோஷமாகவும் எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்காங்க அதை திறந்து பார்க்கறதுக்காக. அதை திறந்தா உடனே வெடிச்சிருன்றது தெரியாமலேயே. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.